நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடணும். எது மனித உணவுன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், இதெல்லாம் மனித உணவு கிடையாது. மாட்டுப்பால், ஆட்டுப்பால் இதெல்லாம் மனித உணவு கிடையாது. அது மாதிரி தானியங்கள் மனித உணவு கிடையாது. அதனால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கும் போது எதெல்லாம் மனித உணவு? பால் கிடையாது. எதெல்லாம் மனித உணவு? இந்த காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர்கள், பருப்பு வகைகள், கடலைகள், தேன், இது மட்டும்தான் மனித உணவு. அப்போது இந்த மனித உணவை மட்டுமே சாப்பிட்ணுன்னா நீங்கள் தவிர்க்க வேண்டிய சில பழக்கங்கள் இருக்குது. அந்த பழக்கங்களை தவிர்த்தாதான் உங்களுக்கு மன உறுதி ஏற்படும். ஆனால் மன உறுதி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் மனித உணவுகளை பின்பற்ற முடியும், மனித உணவு முறையை பின்பற்ற முடியும். அதுக்கு என்னென்ன வழிமுறைகள், என்னென்ன நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்றால், நீங்கள் வந்து இந்த சிகரெட்டு, அப்புறம் வந்து மதுபானம், அதாவது செயற்கை மதுபானம், ரசாயன மதுபானம், கெமிக்கல் சாராயம் இருக்குல்ல, whisky, brandy, half, quarter, beer, இதெல்லாம் குடிக்கவே கூடாது. குடிச்சிங்கன்னா உங்களுக்கு மன உறுதி இல்லாமல் போயிடும். அது வந்து அந்த மன உறுதி என்பது அது உங்கள் உடலை அழிக்கக்கூடிய ஒரு மதுபானம், அது தீமை செய்யக்கூடிய ஒரு மதுபானம். உங்கள் உடலுக்கு தீமை செய்கிற எந்த ஒரு பழக்கத்தையும் நீங்கள் கடைபிடிக்கக்கூடாது. அப்போ தான் மதுபானம், இந்த மனித உணவு முறையை நீங்கள் கடைபிடிக்க முடியும். உங்கள் உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற, உங்கள் உடலுக்கு நோயை தந்து தீங்கு விளைவிக்கிற, உங்கள் உடலை அழிக்கிற, உடல் ஆரோக்கியத்தை அழிக்கின்ற எந்த ஒரு பழக்கத்தையும், எந்த ஒரு உணவு பழக்கமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த ஒரு பழக்கமாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் கடைபிடித்தால் உங்களால் மனித உணவு முறையை பின்பற்ற முடியாது. உதாரணத்துக்கு நீங்கள் வேகமாக வண்டி ஓட்டுறீங்கன்னு வச்சுங்க, கண்டிப்பாக உங்களால் உணவு கட்டுப்பாடு என்பது சாத்தியமில்லை. வேகமாக பைக்கில் எனக்கு ரொம்ப வேகமாக போகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் நீங்கள் மனித உணவு முறையை பின்பற்றவே முடியாது. உணவு கட்டுப்பாடு என்பது உங்களுக்கு சாத்தியமே இல்லை. ஏனென்றால் வேகமாக வண்டி ஓட்டுறவங்களுக்கு எப்போ வேணாலும் சாவு வரலாம், விபத்து ஏற்படும், உங்களால் மற்றவங்களுக்கு ஆபத்து ஏற்படும், உங்களுக்கும் ஆபத்து ஏற்படும். அந்த மாதிரி வண்டி ஓட்டுறவங்களுக்கு, அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து மரண பயம் அதிகமாக இருக்கும். எப்போ வேணாலும் சாவு நிச்சயம் அப்படின்னு மரணத்தை எதிர்பார்க்கின்ற ஒரு மனப்பான்மை அவர்களுக்கு இருக்கும். அதனால் அவர்களால் வந்து கண்டிப்பாக மனித உணவு முறையை பின்பற்ற முடியாது. மனித உணவு முறையை பின்பற்றுவது எதற்காக அப்படின்னா, அப்போ தான் நம்ம நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழணுங்கிற ஆசை இருக்கிறவங்களால் மட்டும்தான் அந்த மனித உணவு முறையை மட்டும் பின்பற்ற முடியும். சாகணுங்கிற ஆசை உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக மனித உணவு முறையை பின்பற்ற முடியாது. சாகணும்னு ஆசை உள்ளவங்க நான் எதுக்காக அந்த மனித உணவு முறையை பின்பற்ற வேண்டும், எதற்காக நம்ம அந்த மனித உணவு முறையை பின்பற்றுகிறோம் என்றால் வாழணுங்கிற ஒரு ஆசை தான், வாழ வேண்டும் என்கிற ஒரு ஆசை தான் மனித உணவு முறையை நாம் பின்பற்றுவதற்கு காரணம். நோய் இல்லாமல் வாழ வேண்டும், ஆரோக்கியமாக வாழ வேண்டும், மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், பிறருக்கும் நமக்கும் எந்தவித இடையூறுகளும் செய்யாமல் பாதுகாப்பாக வாழ வேண்டும், வாழ்நாள் முழுவதும் வாழ வேண்டும், வாழ்நாள் ஆயுட்காலம் முழுவதும் வாழ வேண்டும் என்கிற அந்த ஆசை தான் நாம் மனித உணவு முறையை பின்பற்றுவதற்கான ஒரு காரணமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வேகமாக போகிறீங்க அப்படின்னா, ஏன்னா சாவை கண்டு நீங்கள் பயப்படவே இல்லை, எந்த நேரத்துலையும் சாவு வந்தால் நான் ஏற்றுக்குவேன் அப்படின்னு தான் நீங்கள் போகிறீங்க. அது மாதிரி பிறருக்கும் நீங்கள் தீங்கு விளைவிக்கிறீங்க. நீங்கள் வேகமாக போகும்போது யாராவது குறுக்க வந்து விழுந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கும் சாவு, உங்களுக்கும் ஆபத்து. அதனால் உங்களால் மற்றவங்களுக்கும் சாவு. அப்படிப்பட்ட நீங்கள் கண்டிப்பாக மனித உணவு முறையை பின்பற்ற முடியாது. வாழணுங்கிற ஆசை உங்களுக்கு இல்லை, அப்படிப்பட்ட நீங்கள் மனித உணவு முறையை பின்பற்ற முடியாது. அதனால் உங்களுக்கு தீமையை ஏற்படுத்துகிற எந்த ஒரு பழக்கம் இருந்தால் கூட நீங்கள் மனித உணவு முறையை பின்பற்ற முடியாது.
உங்களுக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது. உயிருக்கு, உங்கள் உயிருக்கும் சரி மற்ற உயிருக்கும் சரி எந்த ஒரு ஆபத்தையும் நீங்கள் ஏற்படுத்தி விடக்கூடாது. உங்கள் உயிருக்கும் உடலுக்கும் தீமை தருகிற ஒரு பழக்க வழக்கம் உங்களிடம் இருந்தால் கண்டிப்பாக உங்களால் மனித உணவு முறையை பின்பற்ற முடியாது. அதனால் மனித உணவு முறையை பின்பற்ற வேண்டுமென்றால் உங்கள் உடலுக்கு நன்மை தருகிற பழக்கத்தை தான் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அப்போது நீங்கள் இந்த மதுபானம், சிகரெட்டு, இது அதாவது பீரு, அதுவே கல் குடிக்கிறீங்க அப்படின்னா அது ஒன்றும் பண்ணாது. அது வந்து இயற்கை மதுபானம், அது உடம்புக்கு நல்லது தான் செய்யும். பனங்கல், தென்னங்கல், அது மாதிரி திராட்சை ரசம், ஒயின், அந்த இயற்கை மதுபானம் அது சாப்பிட்டிங்கன்னா ஒன்றும் ஆகாது. அது மாதிரி இந்த புகையிலை, டொபாக்கோ இருந்த சிகரெட்லாம் பிடிச்சிங்கன்னா உங்களால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கவே முடியாது. அது மாதிரி மதுபானம், இந்த beer, quarter half, brandy, whisky இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. அதே மாதிரி ஏன்னா பிராண்டி, விஸ்கி இதெல்லாம் கெமிக்கல், இதெல்லாம் வந்து உங்கள் உடம்புக்கு தீமை தான் செய்யும், கல்லீரலை நாசமாக்கிவிடும். நிறைய பேர் மஞ்சக்காமாலை வந்து சீக்கிரமாக செத்து கூட போகிறாங்க. இதெல்லாம் சாகடிக்கிற உணவு முறை. சாக விரும்புகிறவர்கள் தான் இதை குடிப்பார்கள். அது மாதிரி ஆபாச படம் பார்க்கக்கூடாது. ஆபாச படம் பார்த்தா உங்களுடைய மன உறுதி இல்லாமல் போயிடும், அது உங்களை அழிக்கும், அது ஒரு போதை. அது ஆபாச படம் பார்க்குறவங்களுக்கு நரம்பு மண்டலம் பாதிக்கும், உடம்புல வந்து நோய்கள் வரும், மன உறுதி இல்லாமல் போயிடும். அது நம்மை அழிக்கக்கூடிய ஒரு காட்சி போதை. ஆபாச படம் என்பது ஒரு காட்சி போதை, காட்சி வன்முறை, ஒரு பாலியல் வன்முறைன்னு வச்சுக்கலாம். ஊடக பாலியல் வன்முறை அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஊடக வழி பாலியல் வன்முறை அப்படின்னு கூட வச்சுக்கலாம். பாலியல் வன்முறை ஆண்கள் மீதும் பெண்கள் மீதும் நிகழ்த்தப்படுகிற ஊடக வன்முறை, ஊடக பாலியல் ஊடக வன்முறை அப்படின்னு வச்சுக்கலாம். அதனால் அதை வந்து பார்க்கக்கூடாது. வன்முறைங்கிறது வந்து பல வழிகளில் இருக்கும். நம்ம வந்து பெரிய வீடு கட்டணும், அது வந்து இருப்பிட வன்முறை. பெரிய வீடு கட்டணும் அப்படிங்கிற ஆசை இருக்குல்ல மனசுக்குள்ளே, பெரிய பங்களா, 100 கோடிக்கு வீடு, 2-3 கோடிக்கு பெரிய பங்களா, அதில் 10-15 வேலைக்காரங்க, இதெல்லாம் வந்து இருப்பிட வன்முறை. வசிப்பிட வன்முறை, வசிப்பிட பெரிய ஆடைகள் அணிவது, விலை உயர்ந்த ஆடைகள் அணிவது, நகைகள் அணிவது, அப்புறம் வந்து நிறைய பேரை வேலை வாங்கணும் வீட்டில், அதை செஞ்சியா இதை செஞ்சியா, துணி துவைச்சியா, அப்படி இப்படின்னு வேலை வாங்கணும். இது வந்து இதுவும் ஒரு மோகம்தான், இதுவும் ஒரு போதை தான். மற்றவங்ககிட்ட ஒரு கெத்து காமிக்கிறது, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்டலாம் ஒரு கெத்து காமிக்கிறதுக்காகவே இந்த மாதிரி அவங்க ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை, ஆடம்பர வன்முறை இது. இந்த மாதிரி வன்முறைங்கிறது பல வழிகளில் இருக்குது. அதில் வந்து பாலியல் வன்முறைங்கிறது வெறுமனே பலாத்காரம் மட்டுமே பாலியல் வன்முறை கிடையாது. விபச்சாரம் கூட ஒரு பாலியல் வன்முறை, ஆண்கள் மீது நிகழ்த்தப்படுகிற ஒரு வன்முறை. அல்லது பெண்கள், ஆண்களே விபச்சாரர்கள் இருக்கிறாங்க, விபச்சாரம் செய்கிறவங்க இருக்காங்க. பெரும்பாலும் பெண்கள் தான் விபச்சாரம் செய்கிறவர்களில் பெண்கள் தான் பெரும்பான்மையானோர் இருக்கிறார்கள். ஆண்கள் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அப்படின்னா இது பெண்களால் ஆண்கள் மீது நிகழ்த்தப்படுகிற ஒரு பாலியல் வன்முறை என்பது விபச்சாரம் என்பது. விபச்சாரம் என்பது பெண்களால் ஆண்கள் மீது நிகழ்த்தப்படுகிற ஒரு பாலியல் வன்முறை அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்களுக்கு ஒரு தொழில் பாதுகாப்பு, பொருளாதார ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்தி தர முடியாத இந்த அரசாங்கத்தின் காரணமாக பெண்கள் தங்களுடைய இயலாமையும் கோபத்தையும் வெளிப்படுத்துவதற்காக அந்த விபச்சாரத்தை அவங்க தேர்ந்தெடுத்து தங்களுடைய நிலைக்கு காரணமான இந்த ஆண்கள் மீது அவர்கள் ஒரு விபச்சாரத்தை கையில் எடுத்து ஆண்கள் மீது ஒரு பாலியல் வன்முறை பழி வாங்குகிற ஒரு உணர்ச்சியின் வெளிப்பாடு தான் இந்த பாலியல் விபச்சாரம் என்பதை நாம் குறிப்பிடலாம். அந்த மாதிரி வன்முறைங்கிறது பல வழிகளில் இருக்குது. அது மாதிரி ஆபாசம் என்பது ஒருவருடைய மனதை மன உறுதியை குறைத்து பலவீனப்படுத்துகிற ஒரு விஷயந்தான் இந்த ஆபாச படம் என்பது. அது மாதிரி சுய இன்பம் செய்தால் நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. சுய இன்பம் என்பது உங்களை அழித்துவிடும். உங்களுக்கு நல்ல பண்புகள் இல்லாமல் போய்விடும். கெட்ட வார்த்தைகள் வாயில் வர்றதுக்கு இந்த ஒரு பழக்கம் ரொம்ப காரணமாக இருக்குது. அப்படின்னா கெட்ட வார்த்தைகள், நரம்பு தளர்ச்சியெல்லாம் பிறருக்கு நோய்கள் வருவதற்கு காரணமாக இருக்குது. சுய இன்பம் செய்கிறவர்கள் கண்டிப்பாக உணவு கட்டுப்பாடு என்பது சாத்தியமே இல்லை. அதனால் மனித உணவுகளை மட்டுமே உண்ண வேண்டும் என்றால் உடம்புக்கு நல்லது செய்கிற பழக்க வழக்கங்களை தான் கடைபிடிக்கணும். அதனால் வந்து சுய இன்பம் செய்வது, ஆபாச படம் பார்ப்பது, அது மாதிரி விபச்சாரத்தின் நுகர்வோராக இருப்பது, விபச்சாரம் அடிக்கடி விபச்சார விடுதிக்கு செல்வது, அந்த மாதிரி விலை மகளிர், அப்புறம் விலை மகன் இவர்களை நாடி செல்வது, விலை மகன்களை நாடி பெண்கள் செல்வது, விலை மகளிரை நாடி ஆண்கள் செல்வது, அது மாதிரி போதை பழக்கங்கள், சிகரெட் பிடிப்பது, மது அருந்துவது, இதெல்லாம் வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க உதவே உதவும். உங்களால் உறுதியாக இருக்கவே முடியாது. உறுதியற்ற ஒரு மனநிலை தான் உருவாக்கும். மன உறுதியோடு இருப்பதற்கு இது வழிவகுக்க, மன உறுதியோடு இருப்பதற்கு எதிரான நடவடிக்கைகள். நீங்கள் உங்களுக்கு மன உறுதியோடு இருக்கணும்னா அதற்கு எதிரிகள் யார்? அவங்கள முதல்ல உங்கள் எதிரி யார்? நீங்கள் மன உறுதியை நோக்கி போகிறீங்க, மன உறுதியோடு வாழ்வதை நோக்கி நீங்கள் போயிட்டுருக்கீங்கன்னா உங்களுடைய எதிரி யாராக இருப்பார் என்றால் இந்த சிகரெட்டு, இந்த பீரு, விஸ்கி, பிராண்டி, ஆபாச படம், சுய இன்பம், விபச்சார விடுதி நோக்கி செல்வது, இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள். அது மாதிரி தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன், முட்டை, பால் உணவுகள், இது போதை பழக்கங்கள், இதெல்லாம் சொல்லியாச்சு. இது எல்லாமே உங்களுடைய மன உறுதியை குறைக்கக்கூடியது. அது மாதிரி பொழுதுபோக்குக்கு அடிமையாக இருப்பது, எப்போ பார்த்தாலும் டிவி, மொபைல் ஃபோன் பார்த்துட்டே இருப்பது, இதெல்லாம் உங்களுடைய மன உறுதியை குறைத்து விடும். குறைத்து அடியோடு உங்களை வீழ்த்தி உங்களை அடிமையாக்கி உங்களை காலி செய்துவிடும், உங்களை இல்லாமல் செய்துவிடும், உங்களை அழித்து விடும். அதனால் எதிரி யாருங்கிறத முதல்ல நல்லா பார்த்துக்கோங்க. உங்களுடைய எதிரி யார்? நீங்கள் மன உறுதியோடு வாழ்வதற்கு, நீங்கள் உங்கள் ஒரு சாதனையாளராக மாறுவதற்கு உங்களுடைய எதிரி யாருன்னா இந்த பழக்க வழக்கங்கள் தான். இந்த பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கிற மனிதர்கள் இருக்காங்களா, அவங்களும் உங்களுடைய எதிரி தான். சிகரெட் எதிரி அப்படின்னா சிகரெட் பிடிக்கிறவங்களும் உங்களுக்கு எதிரி தான். மதுபானம் எதிரி என்றால் இந்த பீரு, விஸ்கி, பிராண்டி இதெல்லாம் உங்களுக்கு எதிரி என்றால் இதை குடிக்கிறவங்க பாருங்கள், இந்த பழக்கம் உடைய இவர்களும் உங்களுக்கு எதிரி தான். அது மாதிரி ஆபாச படம் பார்க்குறது எதிரானது, நீங்கள் சாதிப்பதற்கு அது உதவாது, உங்கள் மன உறுதியை அது அழித்து விடும் என்றால் இந்த ஆபாச படம் பார்க்குறாங்க பாருங்கள், அந்த மாதிரியான ஆட்களும் உங்களுக்கு எதிரானவர்கள் தான். அதனால் விபச்சாரம் உங்களுக்கு எதிரி என்றால் விபச்சாரம் செய்கிற ஆண்களும் பெண்களும் உங்களுக்கு எதிரானவர்கள் தான், உங்கள் மன உறுதிக்கு எதிரானவர்கள் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
இந்த மாதிரி நமக்கு எது எதிரானது, அது மாதிரி தானிய உணவுகள் இருக்குல்ல, தானிய உணவு, மாமிசம், மீன், முட்டை, பால் உணவு இதெல்லாம் எதிரானது என்றால் இதை சாப்பிட்றாங்க பாருங்கள், இவங்க கூட உங்களுக்கு எதிரானவர்கள் தான். இதெல்லாம் உங்கள் மன உறுதியை குலைத்து விடும். அப்போது கட்டுப்பாடான ஒரு வாழ்க்கைக்கு இது உதவாது, அமைதியான வாழ்க்கைக்கு இது உதவாது, ஒழுக்கமான ஒரு வாழ்க்கைக்கு இது உதவாது என்றால் இதையெல்லாம் சாப்பிட்றாங்க பாருங்கள், அவங்களும் உங்களுக்கு எதிரானவர்கள். அப்போ யார் உங்களுக்கு நண்பர்கள் என்றால் உங்களுடைய கருத்துக்களோடு உடன்படுகிறவர்கள், உங்களுடைய கொள்கைகளோடு உடன்படுகிறவர்கள், அவர்களுக்குத்தான் நீங்கள் நண்பர்கள். அவர்கள் தான் உங்களுடைய நண்பர்கள். திருடர்களுக்கு திருடர்கள் தான் நண்பர்களாக இருக்க முடியும். கொலைகாரர்களுக்கு கொலைகாரர்கள் தான் நண்பர்களாக இருக்க முடியும். ஊழல்வாதிகளுக்கு ஊழல்வாதிகள் தான் நண்பராக இருக்க முடியும். லஞ்சம் வாங்குகிறவர்களுக்கு லஞ்சம் வாங்குகிறவர்கள் தான் நண்பர்களாக உறவினர்களாகவும் இருக்க முடியும். ஏமாற்றுபவர்களுக்கு ஏமாற்றுபவர்கள் தான் நண்பராகவும் உறவினர்களாகவும். அதனால் நீங்கள் நேர்மையாக இருக்கீங்கன்னா அதாவது ஏமாற்றுகிறவர்களை நீங்கள் எதிரிகளாக பாருங்கள். நீங்கள் நேர்மையாக இருக்க விரும்பினால், உண்மையாக இருக்க விரும்பினால், போலியாகவும் பொய்யாகவும் இருப்பவர்கள் உங்களுடைய எதிரிகளாக நீங்கள் பார்க்க வேண்டும். மதுபானம் அருந்தக்கூடாது என்றால் மதுபானம் அருந்துகிறவர்களை நீங்கள் எதிரியாக பார்க்க வேண்டும். சிகரெட் பிடிக்கக்கூடாது என்றால் சிகரெட்டை மட்டுமல்ல, சிகரெட் பிடிப்பவர்களையும் நீங்கள் எதிரியாக பார்க்க வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கணும். இப்போ வந்து கொரோனாவால் பாதிக்கப்பட்டவங்களை அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கிற அந்த மருத்துவர்கள் ஏன் மாஸ்க் போட்டுக்கிறாங்க? மாஸ்க் போட்டுக்கிட்டு ரொம்ப பாதுகாப்பாக ஒரு ஆடை அணிந்து கொண்டு அந்த கொரோனாவால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு ஏன் சிகிச்சை தருகிறார்கள்? ஏனென்றால் அந்த கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த மருத்துவர்களுக்கு எதிரானவர்கள். அந்த அவர்களை வந்து அந்த கொரோனா நோய் இவர்களையும் தொற்றிக்கும். அதனால தான் ரொம்ப பாதுகாப்போடு அவர்களுக்கு சிகிச்சை செய்கிறார்கள். ஏன்னா அந்த நோய் வந்து எல்லா ஆரோக்கியமானவர்களுக்கு எதிரானது, மருத்துவர்களுக்கும் எதிரானது. அதே நேரத்தில் அவர்களையும் குணப்படுத்தி ஆகணும் அப்படிங்கிறக்காக தான் பாதுகாப்பு கவசம் போட்டுக்கிட்டு அதை பண்ணுறாங்க. அதுக்காக நம்ம வந்து பாதுகாப்பு கவசத்தோடு மனுஷங்கக்கிட்ட பழகணும். அவங்களுடைய பழக்க வழக்கம் என்ன, நாம் யார்கிட்ட போய் பழகணும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். சரியான ஒரு நண்பர்கள், உறவினர்களை கண்டுபிடிக்க, நல்ல பழக்கம் கடைபிடிக்க விரும்பினால் நல்ல பழக்க வழக்கம் உடையவர்களிடம் போய் பழகணும். நண்பர்களாக உறவினர்களாகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சாதிக்க வேண்டுமென்றால் சாதனையாளர்களிடம் பழக வேண்டும். கட்டுப்பாடு உடையவர்களோடு பழக வேண்டும். ஒழுக்கமானவர்களோடு, கருத்து உடன்பாடு உடையவர்களோடு பழக வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு ஊக்கம் கிடைக்கும், உற்சாகம் கிடைக்கும். முன்னேற்றம் என்பது அப்போ தான் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும்.